வணக்கம், இது உங்க Tamil Trends. அரசியலில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு செய்ய போவது என்ன? எதிர்கால பிளான் குறித்து பேசிய அமித்ஷா. அரசியலில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு இயற்கை விவசாயம் செய்ய போவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமித்ஷா தனது ஓய்வு கால திட்டம் குறித்து பேசினார். இந்து வேதங்களை படித்தல், இயற்கை விவசாயம் ஆகியவற்றின் மூலம் தனது ஓய்வு காலத்தை கழிக்க திட்டமிட்டிருப்பதாக அமித்ஷா பேசினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜகவிலும் சரி, தேசிய அளவிலும் சரி பிரதமர் மோடிக்கு அடுத்தபடியாக மிகவும் செல்வாக்கு மிக்க நபராக மிக்க நபராகவும் விளங்கி வருகிறார்.
அதிகாரம் மிக்க.
குஜராத் மாநிலத்தை சேர்ந்த அமித்ஷா குஜராத் மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசும் பொழுது தனது ஓய்வு கால திட்டம் குறித்து பேசினார். அப்பொழுது பொது வாழ்க்கையில் இருந்து நான் ஓய்வு பெற்ற பிறகு எஞ்சியுள்ள எனது வாழ்க்கை முழுவதையும் வேதங்கள், உபநிடதங்கள் வாசிப்பிலும் இயற்கை விவசாயத்திலும் கழிக்க திட்டமிட்டுள்ளேன். இயற்கை விவசாயம் என்பது ஆர்கானிக் விவசாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆர்கானிக் விவசாயத்தில் ஏராளமான நன்மைகள் உள்ளன. ரசாயன உரங்கள் மூலம் தயாரிக்கப்படும் கோதுமையில் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. இரத்த அழுத்தம், நீரிழிவு, தைராய்டு மற்றும் புற்றுநோய் போன்ற பாதிப்புகளும் ஏற்படுகிறது. இயற்கை விவசாயம் என்பது உடலுக்கு நோய் வராமல் தடுப்பது மட்டுமின்றி ஒருவர் மருந்துகளை சார்ந்து இருக்கும் நிலையும் ஏற்படாமல் தடுக்கிறது. எனது விவசாய நிலத்தில் கூட ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு அதிகமாக தற்பொழுது இயற்கை விவசாய விளைச்சல் அதிகரித்துள்ளது. மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமித்ஷா தனது உடல் எடையை எவ்வாறு குறைத்தேன் என்பது பற்றி பேசியிருந்தார். இது குறித்து அமித்ஷா கூறுகையில், போதுமான அளவு தூங்குவது, சுத்தமான குடிநீரை பருகுவது, உடல் மற்றும் உடல் பயிற்சி ஆகியவற்றை மேற்கொண்டதன் மூலம் கடந்த நான்கு புள்ளி ஐந்து ஆண்டுகளில் எனது வாழ்க்கை முறையில் பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வந்தேன். தற்பொழுது அலோபதி மருந்துகளை நான் உட்கொள்வது இல்லை. இளைஞர்கள் இரண்டு மணி நேரம் உடல் பயிற்சி, ஆறு மணி நேரம் தூக்கம் ஆகியவற்றை கடைபிடிப்பது நல்ல உடல் நலனை பேண வேண்டும் என்றார். உள்துறை அமைச்சராக உள்ள அமித்ஷாவிற்கு தற்பொழுது அறுபது வயதாகிறது. பாஜகவில் எழுபத்தி ஐந்து வயதான பிறகு அரசியலில் இருந்து மூத்த தலைவர்கள் ஒதுங்கிக் கொள்ளும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது என்பது கவனிக்கத்தக்கது. இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்டுகளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.